ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொலு பொம்மை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இது எல்லா சாமியுமே இருக்குது. எல்லா அவதாரத்தையுமே சில சிலையாக குட்டி குட்டியாக அழகழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ஒரு ஹால் ஃபுல்லுமே கொலு தான். அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. விநாயகர், ஐயப்பர், முருகர், சிவன், பார்வதி, பெருமாள், லக்ஷ்மி, சரஸ்வதி, அப்புறம் அவங்க கிருஷ்ணரோட அவதாரங்கள் நிறைய அற்புத அற்புதமான அவதாரங்கள் நிறைய இருந்தது. நீங்கள் என்ன பாருங்களேன், இதுலேயே நிறைய இருந்தது. நான் ஃபோட்டோஸ் சிலது வந்து ஃபோட்டோஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணலை. ஆனால் அதெல்லாம் அழகாக இருந்தது. கல்யாணம் மேடை, அந்த மோளம் வாசிக்கிறது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது லாங் வீடியோவாக போடணும்னு சொல்லிகிட்டே நான் இப்போ இதை இது பண்ணேன். நான் போ ஃபஸ்ட்டே போட்டிருக்கணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் இப்போ போடுறேன், நீங்கள் பாருங்களேன். ஒவ்வொன்றும் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக அவ்வளோ அழகு. காண கோடி கண் தேவை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்க. நான் படத்தில் தான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். படத்தில் கூட ஒரு இதுவாக தான் காமிப்பாங்க. இங்கே ஃபுல்லுமே ஓவராக ரொம்ப ஹால் ஃபுல்லுமே அதை பார்க்கவே அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ அழகுன்னா அழகு. இது பார்க்காதவங்க எவ்வளோ பேர் இருப்பீங்க இல்லையா, நீங்கள் எல்லாம் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவே நான் போட்டேன். பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து சந்தோஷப்படட்டும். பார்த்தீங்களா கிருஷ்ணரை எவ்வளோ அழகாக இருக்காங்க. அது பின்னாடி பாருங்கள் கிருஷ்ணர் ராதை. ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு அப்படியே நேரில் பார்த்தா உயிர் உள்ள மாதிரி அந்த அளவுக்கு ஃபீல் ஆகுற மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனாலே உங்களுக்கு கூட ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு தான், ஆனால் கொஞ்சம் லேட்டாக ஷேர் பண்ணுறேன். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன் ஒவ்வொரு சிலையும். அது இது என்னென்ன அவதாரம்னுட்டு அதுக்கு கீழே மென்ஷன் வேறு பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பார்க்குறேனே இவ்வளோ கொலு பொம்மைங்களையும் சாமிங்க, அவ்வளோ அழகு. இந்த பாருங்க கோயில் கோபுரம். அது வந்து கூட்டம் வந்துட்டே இருந்ததுனால நகர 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 வீடியோஸும் அவ்வளோ கிளியராக ஓரளவு கிளியராக இல்லாமல் தான் இருந்தது. பட் இருந்தாலும் எடுக்கணும் அப்படின்றதுக்கோசமே எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக தத்ரூபமாக. எனக்கு டைம் கிடச்சிருந்தா ஸ்லோவாக எடுத்துகிட்ருப்பேன். கூட்டம் வர வர நாங்கள் அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டோம்.
இது வந்து பாருங்களேன், எவ்வளோ அழகாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி எவ்வளோ பேர் இதுக்கு வேலை பார்த்துருப்பாங்க பாருங்களேன். அப்படியே பெரிய ஹாலுங்க, பெரிய ஹால் ஃபுல்லுமே நல்லா நீட்டாக அழகாக வச்சுருந்தாங்க அடுக்கி. உண்மைக்கு அதை பார்த்தது எனக்கு அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள்.